beet root rasam நாம் குடிக்கும்போதோ சாப்பிடும்போதோ அதிகமான அயன் கண்டென்ட் இருக்கிறதுனால நமக்கு அயன் அதிகமாக உடம்புல சேரும். குழந்தைங்க, ஒரு வயசு குழந்தைங்களுக்கு நம்ம பிசைஞ்சு ஊட்டும்போது அவங்களுக்கு நிறைய அயன் கண்டென்ட் சேரும்போது நல்லா வளருவாங்க. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் வாங்க பார்க்கலாம். நான் இதுக்கு பீட்ரூட் ஒன்று சின்னதாக எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வர மிளகா, சீரகம், மிளகு, பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. முதல்ல நான் பீட்ரூட்டை கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதை வந்து முத அப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ முதல்ல வந்து சீரகம், மிளகு, மல்லி இது மூணையும் நம்ம அரைச்சிக்கணும். மல்லி முக்கியமாக போடணும். இப்போ நான் அரைச்சிட்டேன் கொர கொரப்பாக. இப்போ இதில் பூண்டு, இஞ்சி, சாரி நான் இஞ்சி சேர்த்துல, வெங்காயம், பச்சை மிளகா அதை நான் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேங்க. அரைச்சி இந்த பக்கம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து இதே ஜாரில் நான் பீட்ரூட்டு பீஸ் பண்ணதை இதில் சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறேன். நல்லா நைஸாகவே அரைச்சிக்கலாங்க. நல்லா நைஸாக அரைப்பட்டுடுச்சு பாருங்கள். இப்போ நான் இது ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ புளியும் தக்காளி பழமும் கரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் நான் பீட்ரூட் ரசத்தை இதில் சேர்த்த போகிறேன். பிறகு புளியும் தக்காளி பழமும் கரைச்சலும் இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இதுக்கு நிறைய தண்ணி ஊற்றணுங்க. நமக்கு எவ்வளவு தேவையோ ரசம் அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். நீங்களும் பார்த்து ஊற்றிக்கிங்க. இப்போ நான் த மஞ்சத்தூள், உப்பு போட்டு இது நல்லா கொதிக்கணுங்க. நல்லா கொதித்த பிறகு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்தா தான் இந்த ரசம் நல்லாயிருக்கும். கா இல்லைன்னா காரம் அடிக்கும். அதனால் நம்ம ஃபைவ் மினிட்ஸாவது நல்லா கொதிக்கணும். அதனால் நல்லா கொதிக்க வச்சிட்ருக்கேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறேன். இது இன்னொரு அடுப்பில் எடுத்து வச்சுட்டு இந்த அடுப்பில் நான் தாளிப்பு கொடுக்க போகிறேன். இப்போ சின்ன வாணலியில் நான் ஆயில் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துறேன். கடுகு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வரமிளகா, கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்ச சீரகம், மிளகு, மல்லி எல்லாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது, அதன் பிறகு கருவேப்பிலை எல்லாமே போட்டு நம்ம நல்லா வதக்கணும். ஏன்னா நம்ம முதல்ல வறுத்து நம்ம அரைக்கல, நம்ம பச்சையாக அரைச்சதுனால நம்ம ஆயில் ஊற்றி இந்த மாதிரி வறுத்தாவே போதும், நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதாங்க, வறுத்தாச்சு. இப்போ இதுக்கு கருவேப்பிலை போட்டு இதையும் நல்லா வதக்கிட்டு அதன் பிறகு நம்ம அந்த கொதிக்கிற பீட்ரூட்டில் நம்ம சேர்த்தணும். நல்லாவே தீயாமல் நல்லா வதக்கணும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே நம்ம இதில் சேர்த்திடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போது கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை இப்போவும் போட்டுட்டேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன். இது வந்து கோ கோதுமை கலந்த பெருங்காயத்தூள், அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக போட் அதிகமாக போட்டால் நல்லதுங்க. இதில் கொஞ்சமாக தான் இருக்கும் பெருங்காயம், அதனால் நான் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டேன். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்மையான டேஸ்ட்டாக இருந்தது. இதுக்கு வெல்லம் போட தேவையே இல்லை, இப்படியே சாப்பிட்லாம். Bangalore To Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது.